முதலமைச்சராக மாற்றுவோம் என்ற மக்கள் தன்னியல்பாக குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். உடனே அவங்க கரூர் இன்சிடென்ட் போயிருவாங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீங்க, நீங்க கொடுக்கல. உடனே கரூர் கரூர்.
சரி சரி, thank you thank you thank you.
அண்ணா அவர்களுடைய வழியை நம்ம சொல்லிடுவோம். வாழ்க வசவாளர்கள். நீங்கள் விமர்சனம் செய்து கொண்டே இருந்தாதான் நாங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க முடியும். பொதுக்குழுவில் தலைவர் அவர்கள் வெளிப்படையாக தைரியமாக சொல்லிட்டாரு, சில பொய்யான அவதூறுகளை ஆளும் கட்சி செய்தது, இவர்கள் அதிமுகவோடு செல்ல போகிறார்கள், பிஜேபியோடு செல்ல போகிறார்கள் என்று. அதிமுகவோடு பிஜேபியோடு ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுத்து உண்மையான சமூக நீதி ஆட்சியை, உண்மையான சமத்துவ ஆட்சியை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. எனக்கு அடுத்து அண்ணன் பரந்தாமன் அவர்கள் பேசுவார். மிகவும் மரியாதைக்குரியவர். அண்ணன் அவர்கள் மீது அன்பு கொண்டவன். அண்ணன் அவர்கள் எனக்கு நல்ல பழக்கம், பேசக்கூடியவர் தான். அண்ணன் அவர்கள் பேசும்போது சொல்லணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி அமைத்தால், அமைக்க மாட்டாங்க, அமைத்தால், ஆட்சி அமைத்தால் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்று அண்ணன் பரந்தாமன் அவர்கள் வெளிப்படையாக இந்த மேடையில் பேசுவாரா? ஆனா நான் சொல்றேன், நான் சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு கொடுப்போம் என்று என்னால் சொல்ல முடியும். அதனால திமுக கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், இவர்களை வந்து பிஜேபி இயக்குறாங்க, பிஜேபி இயக்குறாங்கன்னு எங்களை யாரும் இயக்கவில்லை. தமிழ்நாட்டு தாய்மார்களும் தமிழ்நாட்டு மக்களும் எங்கள் தலைவரை இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க. நாங்க பிஜேபியுடைய பி டீம் கிடையாது, மக்களுடைய மெயின் டீமாக இருக்கிறோம்.